என் செல்ல குழந்தையே, இந்த வராகி அம்மா உன்னிடத்தில் கைகூப்பி கெஞ்சி கேட்கின்றேன். இன்றாது இந்த வராகி அம்மாவின் வார்த்தைகளை நீ செவி கொடுத்து கேள். உன்னுடைய இல்லத்தில் ஒருவரை நீ இழக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, உன் அம்மா சொல்வதை நீ என்னவென்று புரிந்து கொள்ள மாட்டாயா? உனக்கு ஒரு இழப்பு நடந்தால்தான் புத்தி வரும். அப்படி என்றால் நான் எதுவுமே செய்ய முடியாது. அன்பு குழந்தையே, நான் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்ல வரும்போது, உன்னை சுற்றி என்னவெல்லாம் என்று நான் உணர்த்தும் போது, உன்னுடைய குடும்பத்தில் நீ ஒருவரை இழக்க வேண்டிய நிலை வருகிறது என்று நான் உன்னிடத்தில் தெளிவாக சொன்னதும், என் குழந்தை நீ அதை புரிந்து கொள்ளாமல் நீ ஆபத்தை விலை கொடுத்து வாங்க தயாராக இருக்கின்றாய். என் குழந்தையே, ஆபத்து என்று கூட சொல்லிவிட முடியாது. நமக்கு ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இப்போது தெய்வத்தின் அருளால் நம்மை சுற்றி நம் வீட்டில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று தெரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் சரியாக சரியாக வாய்த்திருக்கின்றது. என் அன்பு குழந்தையே, உன் வராகி அம்மா உனக்கு உறுதுணையாக இருந்து அதை செய்து கொடுக்க வந்திருக்கின்றேன். அப்படி இருக்கும் பட்சத்தில் என் குழந்தையே, இந்த சூழ்நிலை சரியாக வாய்த்திருக்கிறது என்பதையும் அதை என்னவென்று தெரியாமல் நீ விட்டுவிட முடியுமா? உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயத்தை என்னவென்று புரிந்து கொள்ளாமல் நீயும் சென்றுவிட முடியுமா? உன்னோடு உன் அம்மா இருக்கின்ற நேரம் நீ எப்போதும் சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி உன் வராகி அம்மா வருகின்ற இந்த நேரங்களில் நீ எப்போதும் செய்தி கொடுத்து கொண்டே இரு. நான் இன்று உன்னிடம் கைகூப்பி கெஞ்சி கேட்கின்ற நிலை உருவாக்கி இருக்காது. என் குழந்தையே, பிரச்சனைகள் வருகிறது. உன் வீட்டில் ஒருவருக்கொருவர் இது போன்ற பிரச்சனை இருக்கிறது. அவர்களுக்கு இன்னல்கள் அதையெல்லாம் சொல்லிவிட்ட பிறகு என் குழந்தை அதையெல்லாம் நினைத்து ஒருபோதும் கலங்கிவிடக் கூடாதல்லவா? உனக்கு வரக்கூடிய உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? உன்னோடு நான் இருப்பதும் உனக்கு நான் உனக்கான விஷயங்களை நடத்துவதும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள எப்போதும் தயாராக இருந்தால் போதும். உன்னை சுற்றி சுற்றி நான் வந்து உனக்கு கொடுப்பதை நீ எப்போதுமே தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடந்தது என்றும் என் பிள்ளை, நீ எண்ணி எண்ணி ஒருபோதும் கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நான் உனக்கு சரியாக சொல்கிறேன். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஒருவர் இறக்க வேண்டிய சூழ்நிலை வருவதற்கான காரணத்தையும் என்னவென்று தெரிந்து கொண்டார். இந்த அம்மா நிச்சயமாக இந்த தவறை நான் செய்ய மாட்டேன், இவரையெல்லாம் வாக்குறுதி கொடுப்பாய் என்று நான் சொல்வதையெல்லாம் தெரிந்து கொண்டார். உண்மை என்னவென்பதையும் நீ ஒத்துக்கொள்வாய். உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் என்றும் உன்னை விட்டு போய்விட்டாது. உன்னை தேடி வருகின்ற சில பிரச்சனைகள் என்னவென்று நீ அறிந்து கொள்வாய். இனியும் இப்படியே விட்டு விட்டால் ஒரு இழப்பை நீ கொடுக்கவும் அப்போது மிகுந்த மனவேதனை அடைவாய். இது போன்ற ஒரு செயலை நீ கொடுத்து விடக்கூடாது என்று சொல்லிதான் உன் முன்னால் வந்திருக்கிறேன். உன்னுடைய அன்பினால் இந்த வாழ்க்கை உனக்கு எதை பெற்று கொடுக்க போகிறது என்பதை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்னென்ன கொடுக்கும், எது கொடுக்கும் என்பதை எப்போதும் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நீ மறந்து விடாதே. இந்த அம்மாவினுடைய அன்பினாலும் அரவணைப்பினாலும் நான் எப்போதும் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதை நீ உணரும் போது இந்த சூழ்நிலைகள் உனக்கான அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதை நீ உணர வேண்டும் அல்லவா? என் தங்க பிள்ளையே, இந்த அம்மாவின் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற எல்லையும் உனக்கு வெளிப்படையாக உனக்கு அன்பு அத்தனை விஷயங்களையும் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது. அப்படி இருந்தும் நான் உனக்கு இதை புரிய வைத்த பிறகு கூட நீ புரியாமல் தவிர்த்து நிற்பது நியாயமாகுமா? எந்த விஷயத்தையும் உணராமல் இருப்பது நியாயமாகுமா? என் பிள்ளை, எதையும் பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக உணர்ந்து கொள்ளும் போது உனக்கு வேண்டிய நன்மைகள் எல்லாம் உன்னை தொடரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டாம். ஒரு இழப்பு நடக்க வேண்டி இருப்பதற்கு என்ன காரணம் என்றும், உன் வீட்டில் கஷ்டம் வருவதற்கு என்ன காரணம் என்றும் நீ சிந்திக்கின்றாயா? என் குழந்தையே, தொடர்ச்சியாக உன் இல்லத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு முறைக்கு இருமுறை சொன்னால் தொடர்ந்து நடப்பதனால் தான் இந்த அம்மா இன்று உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். நீ எப்போதாவது இந்த நிலையிலிருந்து உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று முயற்சி செய்திருக்கின்றாயா? நான் பலமுறை சொல்லியும் உன் குடும்பத்தில் ஒருவர் தவறான பாதையில் செல்ல காத்து கொண்டிருக்கின்றார். இந்த பாதையில் இவர்கள் சென்று விட்டால் நிச்சயமாக இவரை மீட்டு காப்பாற்ற முடியாது, நல்வழிப்படுத்தவும் முடியாது. சில மனக்குழப்பங்கள் அவர்களை தவறான பாதையில் நிச்சயமாக அழைத்து செல்லும். சில மனிதர்களின் தவறான பழக்க வழக்கங்களும் தவறான வழிகளில் அழைத்து செல்லும். அதனால் திரிந்துவிட்டால் நல்வழிக்கு வந்து விடுவார்கள். ஒரு சிலர் அதுவே அவர்கள் வாழ்க்கைக்கு நிச்சயமாக மிகப்பெரிய விஷயமாக மாறிவிடும்.
ஒருபோதும் அவர்கள் திருந்த மாட்டார்கள். எந்த சூழ்நிலை வந்தாலும் இவர்கள் ஒருபோதும் மீண்டு வந்து விட மாட்டார்கள். உன்னை தேடியும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதும் எப்போதும் மேலும் மேலும் உனக்கான மாற்றம் என்பதுதான் என்பதை உணர்ந்து உனக்கு வேண்டிய உண்மைகளை நீ நிறைவாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இவை எல்லாமே ஒன்றுமே உன்னை நல்வழிப்படுத்தட்டும். உனக்கு நடக்கக்கூடிய அற்புதங்களை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து விடுவாய். உன்னை தேடி வருகின்ற விஷயங்களை நீ எப்போதும் விரைவாக பெற்றுக்கொள்வாய் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, எப்போதும் இந்த அம்மாவின் அன்பு எப்போதும் உனக்கு வேண்டியதை நிறைவேற்றி நடத்தி கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல மனநிலையோடு நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன் அம்மா துணை நின்று உன்னை காப்பாற்றுவேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் வீட்டில் இருக்கின்ற ஒருவருடைய மனதில் தீய எண்ணங்கள் அதிகமாக இருக்கின்றது. அதற்கெல்லாம் காரணம் உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற ஒரு பெண்ணோடு இவர்களுக்கு இருக்கின்ற பழக்க வழக்கங்கள் தான். அவர்கள் எப்போதுமே இவர்களுக்கு தீய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறார்கள். இவர்கள் எப்போதும் கெடுதல் நடத்துவதற்கான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கிறார்கள். அவர்களுடைய மனதில் பல குழப்பங்கள் தருகிறார்கள். எப்போதுமே வேதனைகளும் சோதனைகளும் தான் இவர்களுக்கு கொடுக்கிறார்கள். எந்த நிலையில் என்ன நடக்கும் என்று நீ கலங்கும் போதெல்லாம் இந்த சூழ்நிலையை கடந்து மிகப்பெரிய நம்பிக்கையை அவர்கள் இடமிருந்து அவர்களுக்கு கெடுதலான உண்மைகளை சொல்லிக் கொடுக்கிறார்கள். என் பிள்ளையை, உன்னை பற்றி கூட உன் இல்லத்தில் இருப்பவர்களை பற்றி கூட தவறான விஷயங்களை சொல்கிறார்கள். இவர்கள் ஒருபோதும் உனக்கு நல்லதை செய்துவிட போவதில்லை. இவர்கள் எப்போதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைகளை எடுத்து சொல்ல போவதில்லை என்பது போன்ற பல விஷயங்களை உனக்கு எதிராக அவர்களுக்கு போதிக்கிறார்கள். இத்தனை காலமும் என் பிள்ளைக்கு இதுதான் உண்மை என்று நம்பி விடுகிறார்கள். இத்தனை காலமும் அவர்களுக்காக உடனிருந்து உன் குடும்பத்தில் உள்ள விஷயங்கள் அவர்கள் ஞாபகப்படுத்தவில்லை. அதுவும் அவர்களுக்கு மறந்துவிட்டது. தம் குடும்பம் இல்லை என்றால் என்ற ஒரு மனநிலைக்கு அவர்களுக்கு வரவில்லை. தன் குடும்பம் தனக்கு அப்படியானால் இவர்கள் உன் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக மற்றவரின் பேச்சை கேட்டு விலகி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். உன் குடும்பத்தை விட்டு விலகி நடக்க தொடங்கிவிட்டார்கள் என்றுதான் அர்த்தமாகும். எப்போதும் நமக்கென இருக்கின்ற இந்த இரத்த உறவுகளை விட்டு இன்னொருவரின் பேச்சை கேட்டு நடந்து கொள்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ எந்த ஒரு நன்மைகளையும் பெற்றுவிட முடியாது. மேலும் மேலும் இந்த வாழ்க்கைக்கு மிக பெரிய கஷ்டத்தை தான் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே.
என் குழந்தையே, என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் தருகின்ற உண்மைகளையும் இவர்களால் ஒருபோதும் பெற்றுக்கொள்ள முடியாது என்பதை மறந்து விடாதே. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு எதை நடத்தி கொடுக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு எதையும் உணர்ந்து இந்த அம்மா தொடர்ந்து வருவதற்கு காரணத்தை நீ இப்போது புரிந்து கொள்கிறாயா? மற்றவரின் பேச்சை கேட்டு உன்னுடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒரு உறவு உன் குடும்பத்தையே தூக்கி எறிய தயாராக இருக்கிறது. மேலும் மேலும் பல கஷ்டங்களை உருவாக்குவதற்கு தயாராக இருக்கிறது. என்ன நடக்கிறது எது நடக்கிறது என்பதை எல்லாம் நீ தெரிவிப்பதற்கு முன்பாகவே, உனக்கு இதுவெல்லாம் தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே அவர்கள் உன்னை விட்டு சென்றுவிட வாய்ப்புகள் அதிகம் என்பதை நீ மறந்து விடாதே. இது போன்ற ஒரு சூழ்நிலைகள் நடக்காதபடி உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக அவர்களை மீட்டெடுக்க வேண்டும். எந்த ஒரு அசம்பாவிதமும் நடந்து விடாமல் மற்றவரின் பேச்சை கேட்டு உன் குடும்பத்தை விட்டு இவர்கள் விலகி விடாதபடிக்கு நிச்சயமாக பல உண்மைகளை நீ அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று தெரியுமா? இவர்கள் ஏன் அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களை தேடி சென்றிருக்கிறார்கள் தெரியுமா? வீட்டில் தனக்கென மன அமைதியோ தன் மனதில் இருக்கின்ற குழப்பங்களுக்கு தீர்வோ யாரிடத்திலும் கிடைக்கவில்லை. எதை சொன்ன என்று நினைத்தாலும் அவர்கள் சொல்ல முயற்சி செய்யும் போது அந்த விஷயத்தினால் அவர்களுக்கு எந்த ஒரு பலன்களும் கிடைக்கவில்லை. ஒன்று, அதன் பிறகு கேட்கிறேன் என்று சொல்வதும் கேட்பதற்கு நேரம் இல்லாமல் செல்வதும் இப்படியாக தான் ஒவ்வொரு வீட்டிலும் நடந்து கொண்டிருக்கிறது. தம் இல்லத்தில் இருப்பவர்கள் தன்னிடத்தில் சொல்ல வருகின்ற விஷயங்கள் என்னவென்று நிச்சயமாக நீ செவி கொடுத்து கேட்க வேண்டும் அல்லவா? அவர்களின் மனதில் என்ன விஷயங்கள் இருக்கிறது, அவர்கள் எதை சொல்ல முயற்சி செய்கிறார்கள் என்பதையும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் அல்லவா? அதை மட்டும்தான் நான் ஒவ்வொருவரும் சரியாக நிச்சயமாக இவர்கள் மற்றவர்களை தேடி செல்ல வேண்டிய அவசியம் வராது. சரி, முடிந்தது முடிந்ததாக இருக்கட்டும். இனியாவது இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு எப்போதும் சரியானபடி எந்த ஒரு வாழ்க்கையை நகர்த்தி செல்ல வேண்டும் என்பதை மறந்து விடாதே. என்ன நடந்திருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட விஷயங்கள் வந்திருந்தாலும் சரி, இனி உன்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கான பேரதிசயங்களும் உனக்கான பெருமகிழ்ச்சியும் நிச்சயமாக உன்னை தொடரும் என்பதை நீ நம்பு. உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை எல்லாம் நிச்சயமாக நீ பேரானந்தமாக பெற்றுக்கொள்ள எப்போதும் தயாராக இரு.
என்னவாகும் எதுவாகும் என்றெல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடப்பதெல்லாம் உனக்கு உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நீ எல்லா சூழ்நிலைகளிலும் புரிந்து கொள்வாய். இனி எதுவாகும் என்று நீ நினைத்தாலும் இனி அத்தனையும் இந்த வாழ்க்கை பெற ரகசியங்களை நடத்தும் என்பதையும் நீ தெரிந்து கொண்டால் போதும் அல்லவா? தெளிவில்லாமல் நீ பல முடிவுகளை இந்த வாழ்க்கைக்குள் எடுத்து விடாமல் எல்லா உண்மைகளையும் என்னவென்று என் பிள்ளை நீ கண்டுபிடித்தால் போதும். இனி என்னாலும் உனக்கு மிகப்பெரிய விஷயங்களை நடத்துவதில் நான் கவனமாக இருக்கிறேன். உன் அம்மா சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ எப்போதும் தெரிந்து கொள்ள வேண்டும். குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் அத்தனை உண்மையானவர்களும் அன்பானவர்களும் அதை புரிந்து கொண்டு வாழ வேண்டும். இந்த அம்மாவிற்கு அதுதான் ஆசையும் கூட. எல்லாமே நிச்சயமாக உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழுமனதோடு கிடைத்து கொண்டே இருக்கும்.